வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நம்ம காலைல எந்திரிச்ச உடனே ஒரு சின்ன நல்ல நறுமணமான விஷயங்கள் நம்ம வந்து சுவாசிக்கணும், இன்றைக்கி நாள் நல்லா இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து அந்த நாள் வந்து தொடங்கவே ஆரம்பிப்போம். அது தொடங்குறதுக்கு சிம்பிளான டிப்ஸு சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ அந்த விஷயத்துக்குள்ளே போவோம். பொதுவாக நீங்கள் காலைல எந்திரிச்ச உடனே எந்தெந்த விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம் மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு சில பேர் ஒய்ஃபை பார்த்தா நல்லாயிருக்கும், இல்லை அம்மாவை பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படிம்பீங்க. அது கண்டினியூ பண்ணுங்கள், அதனால ஒன்றும் தப்பே இல்லை. அதே மாதிரி நம்ம முகம் பார்க்குற கண்ணாடியை எடுத்து பார்த்துட்டு நம்ம மூஞ்சி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். பார்த்தோம்னா அது வந்து நாள் நல்லாயிருக்கும், அப்படி ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா படிகார கல்லுன்னு சொல்லி வீட்டுக்கு வெளியே கல் தொங்க விட்டுருப்போம் பார்த்தீங்களா, திருஷ்டி பொம்மை கீழே ஒரு கல், அந்த மாதிரி அந்த படிகார கல்லை எடுத்து பார்க்கலாம். அப்படி இல்லையா சூரிய ஒளியை பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் நம்ம செடி மீன் இதெல்லாம் வளர்ப்போம் பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நல்ல நறுமணமாக இருக்கிறதுக்கு பத்தி இருக்குது பார்த்தீங்களா, பத்தியை பொருத்தி வச்சோம்னா எப்பேற்பட்ட டென்ஷனாக இருந்தாலும் அந்த டென்ஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த பத்தியோட நறுமணத்தில் வந்து நல்லா அடங்கியிருக்கு. அது நறுமணம் நல்ல நறுமணமாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து மைண்ட் வந்து ஃப்ரெஷ்னஸாக கிடைக்கும். இன்னும் டிசிஷன் எடுக்கிறதுக்கு கரெக்டாக நீங்கள் டிசிஷன் எடுப்பீங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து பல்லி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பல்லியில் வந்து எக்காரத்தை கொண்டு தயவு செஞ்சு கொன்றாதீங்க. அப்படி கொண்டீங்கன்னா உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி உங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அப்படி சப்போஸ் பல்லி தவறுதலாக உங்கள் வீட்டில் மேலேருந்து கீழே விழுகும் போதோ எங்கேயாவது இடுக்கில் மாட்டி இறந்து போச்சு, அதை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே இல்லை, ஒரு சிம்பிளான விஷயந்தான் பண்ணணும். மஞ்சள் கரைசல் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பூசு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூசு மஞ்சளை வந்து போட்டு நல்லா கரைச்சி அந்த பல்லிக்கு மேலே தெளிக்கிறதுனால அந்த பல்லிக்கு வந்து சாப விமோச்சனம் கிடச்ச மாதிரி, சரிங்களா? வெளியே போன தெய்வங்கள் திருப்பி வீட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்கும், சரிங்களா? இதை வந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு விஷயம் நீங்கள் பண்ணலாம். உங்கள் வீட்டில் வந்து பச்சை கிளி இருக்குது பார்த்தீங்களா, வடக்கு திசையில் கூண்டு வச்சு பச்சை கிளி வளர்க்கறதன் மூலம் உங்கள் வீட்டில் வந்து தெய்வ சக்தி உள்ளே வரும். அதே மாதிரி இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் வந்து நிறையா ஊரில் வந்து என்ன சொல்லுவாங்க, பச்சை கிளி வளர்க்கக்கூடாது, அது வந்து வன இது டிபார்ட்மெண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது அப்படின்னு சொல்லும்போது பச்சை கிளியோட கூண்டுக்குள்ளே வச்ச மாதிரியோ, இல்லை பச்சை கிளி கூண்டுக்குள்ளே வைக்காதீங்க, பச்சை கிளி வந்து வெளியே ஒரு மரத்தில் நிற்கிற மாதிரி அப்படி ஒரு ஃபோட்டோவோ இல்லைன்னா ஒரு படம் வரைஞ்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி விஷயத்த வந்து வடக்கு திசையில் வச்ச மேனிக்கு ஒரு போஸ்டர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கோங்களேன். இல்லைன்னா சார்ட்டில் வரைஞ்சதை கூட நீங்கள் ஒட்டி வச்சு டெய்லி அதை பார்த்துட்டு வர்றதுனால உங்கள் வாழ்வில் நிறைய மாற்றங்கள் வரும். அதே மாதிரி பசு கண்ணும் பால் குடிக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து உங்கள் கண்ணில் படுற மாதிரி வைக்கிறது மூலம் உங்களுக்கு கடன் பிரச்சனை நிறைய தீரும் மக்களே. நிறைய வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் மாற்றம் கொண்டு வரும். இதுதான் இன்னைக்குரிய விஷயம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லதே நடந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கெட்டது நடந்தாலும் கெட்டது நடக்காது. கெட்டது சப்போஸ் இல்லைப்பா நீ சொல்கிறது எதுவுமே சரியில்லைப்பா அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, அதையும் நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.